ஏலாதி ஏலாதி பழைய 10th புக்கில் உள்ள நோட்ஸு. வணங்கி வழியொழுகி மாண்டார்சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. ஏலாதி ஏலாதி எழுதுனது யாருன்னா கணித மேதாவியர். வணங்கி அப்படின்னா பணிந்து, மாண்டார்னா மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நூல் அப்படின்னா நுண்ணறிவு நூல்கள், நோக்கினா ஆராய்ந்து, நூல் நோக்கி இரண்டாம் வேற்றுமை தொகை, பழியில்லா மன்னன் அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஏலாதி எழுதுனது யாருன்னா கனி மேதாவியர். இவருக்கு வந்து கனி மேதையர் அப்படிங்கிற மற்றொரு பேரும் இருக்குது. இந்த கனி மேதாவியார் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். சமண சமயத்திற்கே உரியது வந்து கொல்லாமை இந்த முதலான அறக்கருத்துக்களை வந்து ஏலாதியில் வந்து ஆசிரியர் வந்து சொல்லியிருப்பார். கனி மேதாவியரோட காலம் 5ஆம் நூற்றாண்டு. இவர் திணைமாலை 150 அப்படிங்கிற இன்னொரு நூலையும் வந்து எழுதியிருப்பார். இந்த ஏலாதி வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த நூல் வந்து சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட 81 வெண்பாக்களை வந்து கொண்டிருக்கு. 4 அடியில் வந்து 6 கருத்துக்களை வந்து இந்த நூல் சொல்லும். தமிழருக்கு அருமருந்து போன்றது அப்படின்னு ஏலாதியை சொல்லுவாங்க. ஏலம் அப்படிங்கிற மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பளி இதால் ஆன மருந்து பொருளுக்கு தான் ஏலாதின்னு சொல்லுவாங்களாம். இந்த மருந்து வந்து உண்ணுபவரின் உடற்பிணியை போக்குமா. அதே போல் இந்நூலில் உள்ள நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றுமா.